சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது அதுக்கு பின்னாடி எத்தனையோ கட்சிகள் நம்ம இந்தியாவில் ஆண்டாலும் கூட இதுவரையில வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை அது ரொம்ப செய்தி இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் சொல்லி நம்ம காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய தவறு சாதிவாரி கணக்கெடுப்ப ஊராட்சிகளே நடத்த நடத்தலாம் கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறது சொல்றாங்க இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது பீகார்ல சாதிவாரி கணக்கு நடத்தப்பட்டது பீகார்ல உச்ச நீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது தடை எங்கேயும் அதுல அந்த அளவை அதிகப்படுத்தியதுதான் தவறு என்று அதை அதை சொல்லி இருக்கிறார்கள் ஆகவே அந்த அது எந்த இடத்துலயும் எந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றத்துல சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை அது தவறு என்ன சொல்லிருந்தா நம்ம நம்ம நடத்தவில்லை அவங்க அந்த இடஒதுக்கீட்டு அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லியிருக்கிறார்களாகவே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாபெரும் அவையில கடை நடத்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது இங்க இருக்கிற சில பேர் பேசுற கருத்து அந்த கருத்துக்களை அவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்

வீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுக்கல மக்கள் தொகை சர்வே எடுத்தாங்க சர்வே எடுத்ததுனா சர்வே வேற மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற சர்வே தேர்தல் அறிக்கைய தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல அதே போல தான் சர்வே இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது டாக்டர் ஜஜ் ஆனந்தனமா தேர்தல் வழக்குலாம் என்னென்ன பிறகு வந்திருக்குல்ல அது அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரன்ஸ்

ஒரு விளக்கம் மட்டும்தான் பீகாரில் நடத்தப்பட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அவ்வாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது அதை எதிர்த்து ஒருவர் பி பட்னா உயர்நீதிமன்றத்துல உச்சநீதிமன்றத்தில் இல்ல பட்னா உயர்நீதிமன்றத்தில் அந்த சாதிவாரி கணக்கின் அடிப்படையில இடஒதுக்கிடை உயர்த்தி அதை எடுத்து ஒருவர் வழக்கு தொடுக்க அதற்கு தடை போட்டிருக்கிறது இதுல உச்சநீதிமன்றத்துக்கு எந்த ரோலும் இல்ல ஒரு மாநில அரசு எந்த கணக்கெடுக்க்கும் தடை இல்லைங்கிறது எல்லါர்க்கும் தெரிஞ்ச விஷயம் தான் முதலமைச்சர் சொன்னாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து உயிர நம்ம ஒன்றிய அரசு எடுத்த மட்டும்தான் எல்லா ஒன்றிய அரசுலயும் இடஒதுக்கிடை இருக்கு எப்படி இந்த சிட் வந்து ஒரு முடிவெடுக்க முடியும்

போகிய போன்ற தரவுகளை ஆராய்ந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் தந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையிலே நீதியரசர் பாரதிதாசன் கமிஷனுக்கு கல்வி வேலைவாய்ப்பு போன்ற தரவுகளை உடனடியாக இந்த அரசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தரவுகளை தந்துவிட்டார் பொருளாதார மேம்பாடு குறித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நாம் அங்கே அவர்களுக்கு அந்த புள்ளி விவரங்களை தர முடியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து எடுக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்சஸ் இன்றைய வரைக்கும் அவர் எடுக்கப்படாமல் இருக்கிறது எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சென்சஸை உடனடியாக எடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்து அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்கள் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெண்டாயிரத்தி படி நீங்களே எடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அதை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய உரிமை சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கிறது எனவே சென்சஸ் ஆக்டு தான் செல்லும் எனவே அதை ஓவர் செக்ஷன் முப்பத்தி ரெண்டின் படி அது ஓவர் ரைட் பண்ணக்கூடிய ஒன்று எனவே தான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீதிமன்றத்துக்கு சென்று கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுங்கள் என்று

மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நீங்க முப்பத்தி ரெண்டு படி சொல்றீங்க நான் ஏற்றுக்கொள்றேன் இதை வந்து மாநில அரசு எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை எடுத்தது தவறு நாங்கள் அந்த அடிப்படையில சாதி சாதி வாரி இடஒதுக்கீடு உரிமை தரமாட்டோம் என்று பாரதிய ஜனதா உச்சநீதிமன்றத்திலோ அல்லது அவர்களோ கொள்கை முடிவு அறிவித்தால் அதற்கான பழியை அதற்கான பாவத்தை அதற்கான பிற்படுத்தப்பட்ட மக்களிடத்தின் எதிரியாக அந்த கட்சி அதை எதிர்கொள்ளும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்னுடைய அதை நுணுக்கமா காணிங்க இந்த